Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெட்வொர்க்கை அதிகப்படுத்திய வெண்ணிலா சரமாரியாக உயரும் seeman இமேஜ், சென்னையில் நடக்கும் அரசியல் மாற்றம், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு பகுதியிலையும் ஒரு ஆழமான தடத்தை பதிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய கட்சியின் கட்டமைப்பு அதிகமா இருக்கணும். அதை தாண்டி உணர்வு ரீதியாக அந்த கட்சி மக்களிடம் எந்த அளவு கடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒரு விடயமா பார்க்கப்படுது. அதன் காரணமாக தான் தொடர்ந்து ஒரு கட்சி மிகப்பெரிய தேர்தல் வெற்றிகளையும் பெற முடியும். சோ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை சென்னை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு பிடிபடாத களமாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, அதன் பிறகான தேர்தல்களையும் சரி, திரை கவர்ச்சியை காட்டி ஒரு சிலர் அரசியல் களத்துக்குள்ள வர்றதுனால மாற்றத்துக்கான வாக்குகள் அப்படிங்கிறது முழுமையா நாம் தமிழர் கட்சிக்கு வராம இன்னொரு தேர்ட் போர்ஸுக்கு போயிருது. அதை முறியடிக்கும் விதமாக நாம் தமிழர் கட்சி பல்வேறு விதமான செயல் திட்டங்களை பல்வேறு மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மூலமாக முன்னெடுத்து வந்தாலும் அது அவர்களுக்கு பெரிய அளவு பலன் கொடுக்கல அப்படிங்கறதான் தேர்தல் முடிவுகள் சென்னையில நமக்கு காட்டுது. ஏன்னா சென்னை களம் அப்படிங்கிறது ரொம்ப எளிதா நாம் தமிழர் கட்சி கேப்சர் பண்ணக்கூடிய ஒரு களம். அதுல நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல தவறு செய்தார்கள் அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாலும் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி சென்னையில தங்களுடைய நெட்வொர்க்கை வலிமைப்படுத்துறது கண்கூடா தெரியுது. அதுவும் ஒரு உணர்வு ரீதியான ஒரு பிணைப்பை நாம் தமிழர் கட்சி அதிகப்படுத்திட்டே வராங்க. அதற்கு மிகப்பெரிய அளவு நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளரான வெண்ணிலா தாயுமானவன் அவர்களின் செயல்பாடு உன்னிப்பாக கவனிக்கப்படுது. அதுல நம்ம கடந்த 2 வாரங்களாக சென்னையில நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுல பிற எதிர்கட்சிகள் எப்படி செயல்படுறாங்க, ஆனா நாம் தமிழர் கட்சி அதுல எந்த அளவு வீரியமாக செயல்படுறாங்க அப்படின்ட்டு ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்த்தாலே தெரியும். நாம் தமிழர் கட்சி எமோஷனலா மக்கள் மத்தியில மிக வீரியமாக கனெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதற்கான பாதையை மிக சரியா சென்னையை பூர்வீகமாக கொண்ட பல நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் களத்துல செய்தாலும் ஒரு ஹையர் லெவல் லிங்கை வெண்ணிலா தாயுமானவன் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதுல மிக முக்கியமாக ஷாலின் மரியா லாரன்ஸ் போன்றவர்களை உள்ள கொண்டு வந்ததா இருக்கட்டும், இப்போ முக்கியமான பெண் வழக்கறிஞர்கள் திமுக காவல்துறையால மிக மோசமாக நடத்தப்பட்ட விடயத்தை ஒரு பாலமா அணுகியதா இருக்கட்டும் அப்படின்ட்டு வெண்ணிலா தாயுமானவன் அவர்களுடைய செயல்பாடு மிக தீவிரமாக கடந்த 2 வாரங்கள் சென்னையில நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய கால் பதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை தேர்தல் அரசியல்லையும் நாம் தமிழர் கட்சி மிக வீரியமாக செயல்படுத்திட்டாங்க அப்படின்னா சென்னை திமுக கோட்டை அப்படின்னு இருக்கிறது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாறுறதுக்கான வாய்ப்பு 2026லயே ஏற்படலாம் அப்படிங்கறதான் அரசியலை உற்று நோக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. சோ ஒரு கட்சியில் அந்த கட்சியை சேர்ந்த பெண் நிர்வாகிகள் மிக முக்கியமான வளர்ச்சிக்கு ஒரு சில நெட்வொர்க்ஸை அதிகப்படுத்தி கொடுப்பது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் நடக்கக்கூடிய ஒரு விடயமா இருக்கும். சோ பெண்களை எம்பவர் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி பார்க்கப்பட்டு வருது. அதுல இந்த விவகாரத்திலையும் நாம் தமிழர் கட்சி சென்னையில அடுத்த லெவலுக்கு போறதுல வெண்ணிலா அவர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாகவே பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயம் தான். நன்றி, வணக்கம்.